முதல் நூற்றாண்டுல கிறிஸ்தவர்கள் எழும்பின போது அவ்வளோ பெரிய ரோம சாம்ராஜ்யம் எதிர்த்து நின்றது. ஒட்டுமொத்தமாக அதை அழிச்சே தீர்வோம் என்றார்கள். இவர்கள் பாவம் சாதாரண மனிதர்கள். ஸ்தாபித்தவர்கள் ஃபவுண்டர் யார் யாருன்னு பாருங்க. கலிலேயாவை சேர்ந்த மீன்பிடி தொழில் செய்கிற, எழுத படிக்க தெரியாத சாதாரண ஜனங்கள். அவங்க கொண்டு வந்த ஒரு நம்பிக்கையை, ஒரு எழுப்புதலை தடை செய்ய ராஜாக்கள், பெரிய பெரிய மன்னர்கள் எழும்பினார்கள். இதை எப்படியாவது அழித்து விடுவோம் என்று சொன்னார்கள். என்ன நடந்தது தெரியுமா? இவர்கள் சுவிசேஷம் அறிவிக்க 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 எதிர்க்கிறவர்கள் பெருகி எதிர்த்து கொண்டே வந்தாலும் கடைசியில சுவிசேஷம் அந்த தேசத்தை ஜெயித்து அந்த தேசத்தின் மத நம்பிக்கையாகவே மாறிவிட்டது. அதுதானே சரித்திரம். சரித்திரம் தானே. ரோமர்கள் கடைசியில இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அங்கே கான்ஸ்டன்டைன் என்ற ஒரு மன்னன் வந்தான். அவனுடைய ஆட்சி காலத்துல ரோம சாம்ராஜ்யம் க்ஷீணம் அடைந்திருந்தது. இந்த ரோமர்கள் தான் கிறிஸ்டியானிட்டி எதிர்த்தார்கள். ட்ரோஜன், நீரோ போன்ற மன்னர்களுடைய காலத்துல கிறிஸ்தவர்களை கொன்று ஒழித்து ஒரு கிறிஸ்தவன் கூட இல்லாம அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டார்கள். அதுல குறிப்பா நீரோ மன்னன் அப்படி செயல்பட்டான். என்னுடைய ஆட்சியில நான் ஆட்சியை விட்டு இறங்குறதுக்குள்ள இந்த கிறிஸ்தவன் என்ற பேரே பூமியில் இல்லாமல் போகும்படிக்கு ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் அழித்து விடுவேன் என்று சொல்லி சட்டம் போட்டான். யார் வேண்டுமானாலும் கிறிஸ்தவர்களை கொல்லலாம், எந்த சபைக்குள்ளையும் நுழையலாம், அந்த சபையில் இருக்கிற ஆண்களையும் பெண்களையும் நீங்கள் வெட்டி கொலை செய்யலாம். அவங்க காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா பெரிய பெரிய பேங்க்வெட்ஸ் நடத்துவாங்க, பெரிய பெரிய விருந்துகள். அது பெரிய மைதானத்தில் நடக்கும். பெரிய கம்பங்களை நட்டி அதில் கிறிஸ்தவர்களை உயிரோட கட்டி அதில் அவர்கள் மேலே நெருப்பை வைத்து அந்த வெளிச்சத்தில் கீழே உட்கார்ந்து சாப்பிடுவானா ராஜா. பெரிய பெரிய அந்த ஓடியன்ஸ், பெரிய பெரிய அந்த கலை அரங்கங்கள்ல அவங்க காலத்தெல்லாம் கட்டப்பட்டது அதெல்லாம். அதுல ஜனங்கள் திரளா உட்கார்ந்து இருக்கிற பசித்திருக்கிற மிருகங்களை திறந்து விட்டு கிறிஸ்தவர்களை உயிரோட தள்ளி அது அவர்களை வேட்டையாடுவதை கண்டு ரசிப்பார்கள். எங்க பார்த்தாலும் ரத்தம், வெறி எல்லாம் நடந்தது. கடைசியில நீரோ மன்னன் மரண தருவாயில, போர்ல காயப்பட்டு மரண தருவாயில இருக்கிறான். அவன் மேல மார்பில பெரிய ஒரு அம்பு பாய்ந்திருக்கிறது. அவன் படுத்துக்கும் போது கேட்கிறான், அவனுக்கு அப்பவும் அந்த மத வெறி அடங்கவில்லை. தன்னோடு கூட இருக்க, நான் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறேன், நான் ஒரு சபதம் போட்டேன், நான் என் அரியாசன கட்டிலில் இறங்குவதற்கு முன்னால ஒரு கிறிஸ்தவன் கூட இந்த தேசத்தில் இல்லாதபடிக்கு அழித்து ஒழிப்பேன் என்று சொன்னேனே, நடந்ததா மந்திரியாரேன்னு கேட்டான். அதற்கு அந்த மந்திரி சொன்னான், மன்னா மன்னித்து கொள்ள வேண்டும், நீர் பதவியேற்ற போது இருந்த கிறிஸ்தவர்களை விட நீர் மரிக்கும் போது இருக்கிற கிறிஸ்தவருடைய தொகை 3 மடங்கு பெருகி இருக்கிறது என்றான். கிறிஸ்தவர்களை எவன் அழிக்க முடியாது. இந்த கல் எவன் மேல் விழுமோ அது அவனை நொறுக்கி போடும். எவன் இந்த கல்லின் மேல் விழுவானோ அவன் அதிலே நொறுங்கி போவான் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுது. போச்சு. அது எல்லாவற்றையும் தாண்டி மீறி கான்ஸ்டன்டைன் என்ற ஒரு மன்னன் வந்த காலத்துல ரோம பேரரசு க்ஷீணமடைந்து பலவீனமடைந்து நிறைய அண்டை அயல் தேசங்கள் இவர்கள் மேலே படையெடுத்து வர காத்திருந்தாங்க. கான்ஸ்டன்டைன் மன்னனுக்கு எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று தெரியவில்லை. அவன் கடைசியில் அப்படியே அரண்மனையில் உச்சத்தில் உப்பரியில உலாவி கொண்டிருக்கிறான், நான் என்ன செய்வது என்று. இவ்வளவு படைகள் பக்கத்து தேசங்கள் எல்லாம் வந்தா ரோம பேரரசே இல்லாமல் போய்விடுமே என்று. வானத்துல இரவு நேரத்தில் ஒரு சிலுவை அடையாளத்தை பார்த்தான். அதுல அவன் கண்ணுக்கு தெரிந்ததாம், எழுதியிருக்க புஸ்தகத்தில். அதை பார்த்த பொழுது அவனுக்கு இது கிறிஸ்தவர்கள் ஆராதிக்கிற தேவனுடைய சின்னம் அல்லவா என்று சொல்லி கிறிஸ்தவர்களை அழைத்து வந்தான். அவர்களுடைய கொடிகளிலெல்லாம் சிலுவை சின்னத்தை அணிந்து கொண்டு போருக்கு போனாங்க. யாரும் எதிர்பாராத விதத்தில் கான்ஸ்டன்டைன் மன்னன் ஜெயித்து விட்டான். உடனே அவன் ஒரு அறிக்கை செய்தான், இந்த தேசம் முழுவதும் இனி கிறிஸ்தவ மதத்தை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அதுக்கு பிறகு அது வேற வேற மாதிரி மாறிச்சு, அது சரித்திரம். ஆனால் நீங்க நல்லா பார்க்கணும், கிறிஸ்தவம் அந்த இடத்தில் ஜெயித்தது. தேவனுடைய பிள்ளைகள் ராஜ்யத்தை கடந்து, ராஜாக்களை கடந்து, அது தேசம் அந்த கர்த்தருடைய வார்த்தை ஜெயித்து பலத்து மேற்கொண்டது. அதைத்தான் நீங்க பார்க்கணும்.